குடும்பத்தில் நன்றி யார் சொல்றப்படிய கட்சியினுடைய தலைவர் அன்புமணிக்கு மணிக்கு ஐம்பது தொகுதியில ஆயிரம் எட்டு நூறு ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேலே வாப்பா மோகந்தன் முன்பா மோகந்தன் மாநில இளைஞர் சங்க தலைமை அவருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக அதனால இன்றைய அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக நாலு மாசம் வந்தான் கட்சியில் நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான் அவனுக்கு இளைஞர்ஸா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு என்ன அனுபவம் இருக்கு வேற என்ன போட்டு பண்ணுங்க நல்ல அனுபவ சாலையா பண்ணுங்க தான் நான் சொன்னேன் களத்துல நல்ல ஆள் வேணும் நல்ல திறமையா வேணும்னு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க போட்டு நான் சொல்றதுதான் நீங்க சொல்லுங்க கேட்கணும் யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும் எல்லாம் பண்ணுங்க நீங்க பண்ணுங்க புரியுதா நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது இது நான் உண்டாக்குற கட்சி நான் சொல்றதை கேட்கல நான் யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரி சரி போ முகுந்தன் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கை தட்டும்போ குடும்பத்துல என்ன ஒண்ணு போற குடும்பத்தில் நன்றி யார் நன்றி சொல்ல வருகிறார் இந்த சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூர்ல சென்னை பனையூர்ல அலுவலகம் திறந்திருக்கு மூணாவது தெருவுல வச்சிருக்கு நம்பர் போகிறேன் உங்களுடைய மாநில இளைஞர் சங்க தலைவர் பரசுராமன் போர் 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 சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் டூ எயிட் வந்து தொடர்புகள் பார்க்கலாம் இன்னொரு அலுவலகம் திறந்துருந்த நடத்துக அவரு உனக்கு உதவியா இருக்க போறாரு முகந்தன் உதவியா இருக்க போறாரு அதனால இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா நான் வேற என்ன சொல்ல முடியும் முகந்தன் தலைவர் நான் தான் கேட்கணும் நான் ஆரம்பிச்ச கட்சி நான் என்ன சொல்றோ தான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள் யாராயிருந்தால் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்